பொருளாதார நெருக்கடியில் சிக்கி மூச்சு திணறிக் கொண்டிருக்கும் பாகிஸ்தானுக்கு ஒரு ஜாக்பாட் போல கிடைத்துள்ளது சுமார் எண்பதாயிரம் கோடி மதிப்புள்ள மிகப்பெரிய தங்க வளம். அதிர்ஷ்டவசமாக கிடைத்திருக்கும் இந்த ஜாக்பாட்டை பிரித்தெடுக்கும் திட்டங்களை Pakistan தொடங்கியுள்ளது. இது சந்தேகத்திற்கு இடமின்றி பாகிஸ்தானின் நொறுங்கிய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள அட்டோக் மாவட்டத்தில் அரசாங்கம் மேற்கொண்ட ஒரு ஆய்வின் போது இந்த தங்க வளம் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அரசுக்கு சொந்தமான பொறியியல் ஆலோசனை நிறுவனமான நேஷனல் என்ஜினியரிங் சர்வீஸ் Pakistan மற்றும் பஞ்சாப் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் துறை ஆகியவை இணைந்து அட்டோக் பிளேசர் தங்க திட்டத்தை தொடங்கியுள்ளன. இந்த லட்சிய திட்டமானது நாட்டின் சுரங்கத்துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக விவரிக்கப்படுகிறது. மேலும் சிந்து நதி பகுதியில் உள்ள வளங்களுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது பாகிஸ்தானை உலகளாவிய சுரங்கத் தொழிலில் ஒரு முக்கிய பங்காளியாக நிலைநிறுத்தக்கூடும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அட்டோக்கிற்கு அருகில் உள்ள கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் உள்ள நௌஷேரா அருகே சிந்து நதி அடிவாரத்தில் சட்டவிரோத தங்க சுரங்க நடவடிக்கை தொடங்கியதாக Pakistan ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. அந்த பகுதியில் ஒரு பெரிய தங்க இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் செய்தி பரவின. அதனைத் தொடர்ந்து உள்ளூர் சுரங்க கான்ட்ராக்டர்கள் தங்கள் சுரங்க இயந்திரங்களுடன் அந்த பகுதியில் குவிந்தனர். ஆனால் பஞ்சாப் மாகாண அரசாங்கத்தால் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதன் காரணமாக அங்கு எந்த சுரங்க நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. புவியியலாளர்களின் கூற்றுப்படி இந்தியாவில் இமயமலையிலிருந்து சிந்து நதியின் வழியாக வரும் தங்கம் பாகிஸ்தானில் வந்து படிகிறது. பிளேசர் கோல்டு எனப்படும் இந்த தங்க கட்டிகள் தட்டையானவை அல்லது முழுமையாக வட்டமானவை. இதன் மூலம் நீண்ட தூரம் பயணித்த பிறகு அவை பாகிஸ்தானில் படிந்திருப்பதை நிரூபிக்கிறது. புகழ்பெற்ற சிந்து சமவெளி நாகரிகத்தின் தாயகமான பாகிஸ்தானில் தற்போது இருக்கும் சிந்து சமவெளி பகுதி அரிய மண் தாதுக்கள் மற்றும் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட விலை மதிப்பற்ற உலோகங்கள் போன்ற இயற்கை வளங்களால் நிறைந்த ஒரு பகுதியாக அறியப்படுகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி சிந்து மற்றும் காகர் ஹக்ரா நதி பள்ளத்தாக்குகளில் செழித்து வளர்ந்த சிந்து சமவெளி நாகரிகம் நவீனகால Pakistan மற்றும் வடமேற்கு இந்தியாவில் அமைந்திருந்தது. தெற்காசியாவிலேயே பாகிஸ்தானின் தங்க இருப்பு மிக குறைவு. Pakistan ஸ்டேட் பேங்க் வெளியிட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் நிலவரப்படி பாகிஸ்தானின் தங்க கையிருப்பு சுமார் ஐந்தாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து மில்லியன் டாலர்களாக இருந்தது. தற்போது பாகிஸ்தானில் தங்க வளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டின் தங்க கையிருப்பு சரசரவென உயரும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.